இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதி மற்றும் புலம்பெயர் தேசங்களெங்கும் இன்று maaveerar தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. தாயக பகுதிகளில் உள்ள அனைத்து துயிலும் இல்லங்களிலும் அதிகளவான மக்கள் ஒன்று திரண்டு தேசத்திற்காய் உயிர் நீத்த தமது உறவுகளை நினைத்து கண்ணீர் மல்க அஞ்சலித்து வருகின்றனர். யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் இதுவரையான காலத்திலும் இல்லாத அளவுக்கு இன்றைய maaveerar naal நினைவேந்தல் நிகழ்வுகள் காணப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் ஏதோ ஒரு காரணத்தை கூறி நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்புகின்ற நடவடிக்கைகளிலும் அந்த நிகழ்வுகளில் பங்கு பற்றுவோரை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளிலும் பாதுகாப்பு தரப்பினர் ஈடுபட்டு வந்த நிலையில் இந்த முறை முற்றிலும் மாறுபட்ட ஒரு நிலைமை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்தின் காலத்தில் முதன் முதலாக எவ்வித அச்சுறுத்தலுமின்றி மக்கள் மிக சுதந்திரமாக maaveerar naal நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபட்டமை சிங்கள மக்கள் மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நிலவி வரும் மோசமான வானிலை குழப்பங்களின் மத்தியிலும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது தமக்காக இறந்த தமது உறவுகளை தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் ஒன்று கூடி நினைவு கூர்ந்த விடயம் மெய்சிலிர்க்க வைப்பதாக சிங்கள பொதுமகன் ஒருவர் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் கோப்பாய் maaveerar துயிலும் இல்லம், கிளிநொச்சியின் கனகபுரம் maaveerar துயிலும் இல்லம் உள்ளிட்ட பிரதான துயிலும் இல்லங்களில் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் கூடி அஞ்சலித்திருந்தமை இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலின் போது தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளை நிராகரித்து தென்னிலங்கையின் தேசிய கட்சி ஒன்றுக்கு பெருமளவு ஆதரவு செலுத்தியதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தமை தெரிந்தது. இதனால் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கைவிடுவதாகவும் தென்னிலங்கையின் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பல தரப்பினரால் கூறப்பட்டது. ஆனாலும் இன்றைய maaveerar naal நிகழ்வுகளின் மூலம் தமிழ் மக்கள் தமது தேசிய இனவெழுச்சியினை மீண்டும் நிரூபித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மல்லாவி ஆலங்குளம் துயிலும் இல்லத்திலும் ஒன்று திரண்ட மக்கள் தமது உறவுகளுக்காக உணர்வுபூர்வமான அஞ்சலிகளை செலுத்தினர். இதன்போது ஆலங்குளம் துயிலும் இல்லத்தில் maaveerar தாய்மொழியனின் தாயார் கோ சரஸ்வதி பிரதான சுடரினை ஏற்றி அஞ்சலி நிகழ்வுகளை ஆரம்பித்து வைத்தார். ஈகை சுடரினை ஏற்றிய அவர் அங்கு கதறி அழுதமை காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.